திருமண தேதியை அறிவித்தாலே திருமணம் தள்ளி போகுது. இந்த மாதிரி இப்போ விஷால் அண்ட் சாய் தன்ஷிகா திருமணம் குறித்து விஷாலோட தந்தை பேசின விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ நடிகர் விஷாலுக்கும் நடிகை சாய் தன்ஷிகாவுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சுது. அதாவது விஷால் அவர்களுடைய பிறந்த நாளான ஆகஸ்ட் 29ஆம் தேதி. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடியாகவே சாய் தன்ஷிகாவினுடைய பட ப்ரமோஷன் விழா ஒன்றில் இவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய காதலை தெரிவிச்சிருந்தாங்க. அண்ட் அதே போல் விஷாலோட பிறந்தநாள் அன்னைக்கே இவங்களுடைய நிச்சயதார்த்தத்தையுமே வந்து நடத்தி முடிச்சிட்டாங்க. விஷால் அண்ட் சாய் தன்ஷிகாவினுடைய நிச்சயதார்த்த புகைப்படங்கள் வெளியாக ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா அது பயங்கரமாக வைரலாச்சு. இந்த நிலையில விஷாலினுடைய தந்தையும் பிரபல தயாரிப்பாளருமான GV Reddy அவர்கள் தன்னுடைய மகன் விஷாலோட நிச்சயதார்த்தம் குறித்தும் திருமணம் குறித்தும் பேசியிருக்கிறாரு. என்னோட வீட்டில் நான், என்னோட பெரிய பையன், என் பொண்ணுன்னு சொல்லி எல்லாருமே காதல் திருமணம் தான். காதல் திருமணம் அப்படின்னா பெற்றோர்களுக்கு இதனால எந்த பிரச்சனையுமே இல்லை. தேதி அறிவிச்சாலே திருமணம் தள்ளி போகுது. அதனால தான் நிச்சயதார்த்தத்தை திடீர்னு முடிவு பண்ணோம். நடிகர் சங்க கட்டிடம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா விஷால் அவர்களுடைய தந்தை வந்துட்டு விஷாலுடைய திருமணம் குறித்து பேசியிருக்கிறாரு. அதே போல விஷால் கிட்டையுமே திருமணம் எப்போ அப்படிங்கிற மாதிரி கேட்கும். இன்னும் 2 மாதத்துல நடிகர் சங்க கட்டிடத்தினுடைய பணி எல்லாமே கம்ப்ளீட்டா முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறமா அங்கே வச்சுதான் என்னோட திருமணம் நான் சொன்னபடியே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால இன்னும் 2-3 மாதங்கள்லேயே கண்டிப்பாக நடிகர் விஷால் அவர்களுடைய திருமணத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.